இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை பாதுகாக்கும் பேரணிக்கு திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்துள்ளதாக ஆதித்தமிழர் பேரவையின் தலைவர் அதியமான் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் ஓட்டலில் இருந்து ராஜரத்தினம் மைதானம் வரை பேரணி நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார்.
ஒட்டுமொத்த பட்டியல் மக்களில் ரெண்டு புள்ளி எட்டு எட்டு அருந்ததியர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஜனார்த்தன் கமிஷன் ரிப்போர்ட் அடிப்படையில் அதை மூன்றாக ரவுண்ட் செய்து அதை வந்து முழுமைப்படுத்தி மூன்று சதவீதம் ஏதோ கணக்கு வழக்கு இல்லாமல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொய் பிரச்சாரம். விடுதலை பெற்றதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அருந்ததியரை தவிர மற்ற இரண்டு பெரிய சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எங்க கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கன்ட்டு தமிழக முதல்வர் அவர்களை நாங்கள் கோரிக்கை வச்சுதான் வருகிற இருபத்தி மூணு டிசம்பர் அன்று சென்னையில் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாக்கிற அருந்ததியர் பேரணி அப்படிங்கிற ஒரு பேரணியை வச்சிருக்கிறோம்.
நீர்நிலை பகுதி ஆக்கிரமிப்பு என கூறப்படும் பகுதிகளுக்கு முறையான நோட்டீஸ் வழங்கி அளவீடு செய்த பின்னரே அதனை சட்டப்படி அகற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருநகர் ஸ்ரீவெற்றி விநாயகர் கோயில் நீர்நிலை பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை நோட்டீஸ் அனுப்பியது. இந்த நோட்டீஸிற்கு தடை விதிக்க கோரிய வழக்கில் நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் புகழேந்தி ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. காரைக்குடி அரசினர் காசநோய் மருத்துவமனையில் நுரையீரல் நோய் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதியடைந்துள்ளனர். அமராவதி புதூர் பகுதியில் அரசினர் காசநோய் நிவாரண நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்த நுரையீரல் மருத்துவர் கடந்த மாதம் வேறு மருத்துவமனைக்கு மாறியுள்ளார். மேலும் காரைக்குடி மருத்துவர்கள் யாரும் மருத்துவமனைக்கு வருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் நோயாளிகள் அவதிக்கு ஆளாகியுள்ள நிலையில் செவிலியர்களே அவர்களுக்கான மருந்துகளை வழங்கி அனுப்பி வைக்கும் அவலம் அரங்கேறியுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.